வணக்கம் நண்பர்களே, welcome to the channel. இந்த பதிவுல தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடித்து வெளிவந்த திரைப்படங்கள் Pondicherry, அதாவது இப்ப puducherry. நான் புதுச்சேரியில பார்த்த தலைவரோட படங்கள் எந்தெந்த தியேட்டர்ல என்னென்ன படங்கள் பார்த்தேன் அப்படிங்கிற இந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Pondicherry ஜீவா ருக்மணி தியேட்டர். இந்த தியேட்டர்ல நான் பார்த்த தலைவர் படங்கள் வேலைக்காரன், குரு சிஷ்யன், ராஜாதி ராஜா, சிவா, தர்மதுரை. வேலை இல்லாதவன் தான் வேலை தெரிஞ்சவன் தான் வீரமான வேலைக்காரன். இந்த பாட்டு வந்து மனோ பாடியிருப்பாரு. அந்த காலகட்டத்துல எஸ்பி பாலசுப்ரமணியம் தான் ரஜினிக்கு அதிகமா பாடியிருக்காரு. மனோ பாடினது எங்களுக்கு தெரியாது. நாங்க ரொம்ப நாளா அது எஸ்பி பாலசுப்ரமணியம் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். வேலைக்காரன் உண்மையிலே அமலாவோட காம்பினேஷன்ல ஒரு காமெடி கலந்து, அதாவது ஒரு அமிதாப் பச்சன் நடித்த ஒரு இந்தி படம், அதோட ரீமேக் தான் இந்த வேலைக்காரன். ரொம்ப நல்லா இருந்தது, என்ஜாய் பண்ணோம். நைன்டீன் எயிட்டி செவன்ல ரிலீஸ் ஆச்சு. என்னோட எக்ஸாம் முடிஞ்சு இந்த படம் பார்க்கணுங்கிறதுக்காக நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எக்ஸாம் முடிஞ்சது, முடிஞ்ச உடனே அன்னைக்கே போய் இந்த வேலைக்காரன் படத்தை ஜீவா தியேட்டர்ல பார்த்தேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தூர்தர்ஷன் சென்னை தொலைக்காட்சி, அதுல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து ஒளியும் ஒளியும் போடுவாங்க. அப்போ இந்த வேலைக்காரன் படம் பாட்டு வந்து ஒளிபரப்பாகும். அதுக்காக வீட்டுக்கு முன்னாடி, அதாவது வீட்டுக்குள்ள, அதாவது எங்க வீட்டுல வந்து அப்பதான் வந்து இந்த பிபிஎல் இந்தியா கலர் டிவி வந்து வாங்கியிருந்தாங்க. அந்த கலர் டிவி அந்த நைன்டீன் எயிட்டி செவன்ல ஒளியும் ஒளியும் பாக்குறதுக்காக நாங்க ஒவ்வொரு வாரமும் எப்ப வெள்ளிக்கிழமை ராத்திரி வரும் அப்படின்னு நாங்க வெயிட் பண்ணிட்டு இருப்போம். அப்ப வேலைக்காரன் படத்துல இடம்பெற்ற பாடல்கள் அவங்க ஒளிபரப்பும் போது அதை பார்த்த அந்த சந்தோஷம் மறக்கவே முடியாது. நாசருக்கு இதுதான் முதல் படம். அதுக்கப்புறம் தான் வந்து நைன்டீன் எயிட்டி செவன் தீபாவளியில நாயகன்ல அவருக்கு ஒரு முக்கியமான ரோல் கிடைச்சது. சரத்பாபு ஆஸ் யூஷுவல் ரஜினியோட ஒரு நண்பரா வந்து இதுல நடிச்சிருப்பாரு. கே ஆர் விஜயா அம்மாவாவும். இந்த படம் மொத்தத்துல வி கே ராமசாமி, செந்தில் எல்லாருமே வந்து பிரமாதப்படுத்திருப்பாங்க. பல்லவி ஒரு முக்கியமான ரோல்ல நடிச்சிருப்பாங்க. வேலைக்காரன் ஜீவா தியேட்டர்ல பார்த்த அனுபவம், வேலைக்காரனுக்காக ஜீவா தியேட்டர் வாசல்ல வச்சிருந்த பேனர், இது எல்லாமே நான் இன்னைக்கும் நினைச்சு பாக்குறேன். இப்போ அந்த காலகட்டத்துல வந்த நியூஸ் பேப்பர் கட்டிங்ஸ், இந்த படம் செஞ்ச சாதனைகள், இதை பத்தி ஒரு கிளிப்பிங்ஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
Raghupathi son of Gajapathi son of Valayapathi sir. எங்க கிராமத்து பள்ளிக்கூடத்திலே நான் தான் சார் எக்கச்சக்கமா மார்க்ஸ் வாங்கினவன். எங்க ஊர்லயே நானும் என் தாத்தா தான் சார் நிறைய படிச்சவங்க. என் தாத்தா எங்க ஊர்ல ரொம்ப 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 பெரிய ஆளு சார். நான் பட்டணத்துக்கு வரதுக்கு முன்னால என் தாத்தா மூணு விஷயம் சொல்லி அமைச்சிருக்காங்க.
எது கடமை கண்ணியம் கட்டுப்பாடா?
பூட்டு உடைச்ச மாதிரி உடைச்சிருவேன்.
என்னப்பா மூணு விஷயம்?
இன்னொருத்தருடைய பொண்ணு மேலையும் சொத்து மேலையும் கண்ணு வைக்காத, உப்பிட்டவனை உயிரிழ வரை நினை, அநியாயத்துக்கு அடிப்படையாதே அடிச்சு தூள் பண்ணு, அப்போதான் நீ டக்கரா இருப்ப அப்படின்னு சொன்னாங்க சார்.
Raghupathi son of Gajapathi son of Valayapathi sir. எங்க கிராமத்து பள்ளிக்கூடத்திலே நான் தான் சார் எக்கச்சக்கமா மார்க்ஸ் வாங்கினவன். எங்க ஊர்லயே நான் என் தாத்தா தான் சார் நிறைய படிச்சவங்க. என் தாத்தா எங்க ஊர்ல ரொம்ப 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 பெரிய ஆள் சார். நான் பட்டணத்துக்கு வரதுக்கு முன்னால என் தாத்தா மூணு விஷயம் சொல்லி அமைச்சிருக்காங்க.
எது கடமை கண்ணியம் கட்டுப்பாடா?
பூட்டு உடைச்ச மாதிரி உடைச்சிருவேன்.
என்னப்பா மூணு விஷயம்?
இன்னொருத்தருடைய பொண்ணு மேலேயும் சொத்து மேலேயும் கண்ணு வைக்காத, உப்பிட்டவனை உயிரிழ வரை நினை, அநியாயத்துக்கு அடிப்படையாதே, அடிச்சு தூள் பண்ணு, அப்போதான் நீ டக்கரா இருப்ப அப்படின்னு சொன்னாங்க சார்.
சிவா படம் பெரிய அளவுல கமர்ஷியலா ஹிட் ஆகலனாலும் அது எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மகத்தான திரைப்படம் தான். அந்த படத்துல இடம்பெற்ற எல்லா பாட்டுமே சோபனாவோட ரொமான்ஸ் பண்றது, வான்மதி அடி வான்மதி அந்த பாட்டு, அந்த படத்துல வந்த எல்லா பாட்டுமே இளையராஜா அட்டகாசமா போட்டிருப்பாரு. ரஜினியோட கரிஷ்மா, அவர் ஒரு தொப்பி போட்டுட்டு கூலிங் கிளாஸ் போட்டுட்டு அவரு அவரோட அந்த நடை உடை பாவனை எல்லாமே வந்து எங்களை மெய் சிலிர்க்க வச்சது. ரகுவரன் அந்த படத்துல ஒரு முக்கியமான பேரலல் ரோல் பண்ணிருப்பாரு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த படம் ஃபுல்லாவே ரஜினி எல்லாரும் டைகர் டைகர் டைகர்னு சொல்லிட்டு சிவானாலும் டைகர். சிவா படத்துல ரஜினியோட மேனரிசம், அவர் அவரோட ஸ்டண்ட், இது எல்லாமே சூப்பரா அமைஞ்சது. ஜீவா தேட்டர்ல சிவா படம் பார்த்தது என்னால மறக்கவே முடியாது. இப்போ அந்த காலகட்டத்துல வந்த நியூஸ் பேப்பர் கட்டிங்ஸ், இந்த படம் செஞ்ச சாதனைகள், இதை பத்தி ஒரு கிளிப்பிங்ஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
அது வந்து அறிவில்லாத நமக்கே ஒரு ஜாதி, அறிவு இருக்கிற மனுஷனுக்கு எத்தனை ஜாதின்னு சிரிக்கிறான். அதாரா இந்த வாட்டி ஜான் மேல சத்தியமா உண்மை சொல்லிட்டேன். நான் வந்துட்டு இருந்தேமா, வர்ற வழியில பள்ளிக்கூடத்துக்கிட்ட ஒரு நாலு பேரு நல்லா தண்ணி போட்டு நம்ம மாதிரி அடிச்சிட்டு இருந்தாங்கம்மா. நான் ஏன்டா அடிக்கிறீங்க அப்படின்னு ரொம்ப மரியாதையா கை கும்பிட்டு கேட்டேம்மா. தப்பாம்மா? உடைச்சாங்க. நீ யாரடா கேட்கறதுன்னு சொன்னாங்க. நான் யாரு நான் யாரு உன் பிள்ளை ஆச்சே, சும்மா இருப்பேனா? நான் சொன்னேன், இத பாருங்கடா, மகாத்மா காந்திய கோட்டை என்னைக்கு கொன்னானோ அன்னைக்கே நம்ம நாட்டுல அஹிம்சை செத்து போச்சு, அதை என்கிட்ட எதிர்பார்க்காதீங்க, அடிச்சு தூள் பண்ணுவேன்னு சொன்னேன். கேட்கலம்மா. அவங்கதான் முதல்ல மேல கை வச்சாங்கம்மா. நான் சும்மா இருப்பேனா? ஒருத்தனை பிடிச்ச அப்படியே ஒரே ராம்போ அடி அந்த பக்கம் போய் விழுந்துட்டான். இன்னொருத்தனை பிடிச்ச அப்படியே ஒரே ப்ரூஸ்லி அடி அந்த பக்கம் போய் விழுந்துட்டான். இன்னொருத்தனை பிடிச்ச அப்படியே வாத்தியார் எம்ஜிஆர் அடி பாதி மேலேயே போயிட்டா. ஒரு கன்னத்துல அரைஞ்சா இன்னொரு கன்னத்தை காட்டுன்னு சொல்லிருக்கேன். ஆனா இந்த காலத்துல இன்னொரு கன்னத்தை காட்டினா அதுலயும் அரைஞ்சிருவாங்க. என் கண்ணுக்கு முன்னாலேயே அநியாயம் அக்கிரமம் நடக்கும் போது என்னால தாங்கிக்க முடியல. என் ரத்தம் கொதிக்குது, என் நரம்பெல்லாம் துடிக்குது. எனக்குள்ள இருந்து ஒரு குரல், சிவா இந்த அநியாய அக்கிரமத்தை உடைச்சிடு, சிவா இந்த அநியாய அக்கிரமத்தை உடைச்சிடு, நியாயத்தை நிலைநாட்டு, அதுக்காக ஒரு ரத்தத்தையே சிந்துன்னு சொல்லுது.
குரு சிஷ்யன் படம் காமெடிக்காக பேர் போன படம். இந்த படம் ரிலீஸ் ஆன ஏப்ரல் மாசத்துல இந்த படத்தோட சேர்த்து அக்னி நட்சத்திரம் உட்பட நிறைய படம் ரிலீஸ் ஆச்சு. குரு சிஷ்யன் வசூல்ல வரலாற்று சாதனை படைச்சது. குரு சிஷ்யனோட வெற்றி விழால கமலஹாசன் கலந்துகிட்டாரு. இந்த படத்துல சோ ராமசாமி, வினு சக்கரவர்த்தி, பிரபு, சீதா, கௌதமி எல்லாருமே நடிச்சிருந்தாங்க. ஜீவா தியேட்டர்ல குரு சிஷ்யன் முதல் நாள் முதல் ஷோ பிளாக்ல டிக்கெட் வாங்கி நான் பார்த்தேன். ஏராளமான காமெடி காட்சிகள். தலைவரால இப்படியெல்லாம் மேனரிசம் காமிக்க முடியுமா? அந்த ஜிங்கிடி ஜிங்கிடி பாட்டுல அவர் காமிக்கிற அந்த ஹேண்ட் மூவ்மெண்ட், பாடி லாங்குவேஜ் எல்லாமே அல்டிமேட். இந்த படம் வந்து என்னோட வாழ்க்கையில ஒரு மறக்க முடியாத ஒரு படமா அமைஞ்சது.
எனக்கு லஞ்சம்லாம் வேணாம். என் பொண்டாட்டி எழுதி கொடுத்தாலே அசலு லாக்கர்ல இருக்குது, அதை கொஞ்சம் கொடுத்துருங்கப்பா.
தமான் துண்டு வேலை செஞ்சுக்கிறதுக்கு அவன் பொண்டாட்டிக்கிட்ட அவ்வளவு பெரிய லெட்டர் எழுதி வாங்கிக்கணும். இன்னும் அந்த லெட்டரை வச்சு எவ்வளவோ காரியங்க முடிக்க வேண்டியிருக்கு. அதெல்லாம் முடிஞ்ச பிறகு பேங்க் ஜாக்கெட்ல லாக்கர் பேங்க் லாக்கர்ல இருக்கிற அசலை திருப்பி கொடுக்குறோம்.
நீ தேவைப்பட்டா நாங்க வரோம். இப்ப நான் தேவையா இல்லையா?
தேவையில்லை,
தேவையில்லை. Get out. Get out.
ஆமா,
ஆமா, எல்லாம் உங்க நேரம்டா. நேரம் சார். வரட்டுமா? வழி இப்படி. இந்த ஆளை ஒரு வழிக்கு கொண்டுட்டு வந்துட்டீங்க, இனிமே என்ன?
This is opening. You see ending.